ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபையினால் நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபைக்கு நன்றிகளை தெரிவித்து இந்த வேத தியான நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட தலைப்பானது RRDR. அது என்னங்க RRDR? RR அப்படின்றது ரோடு ரூல்ஸ், அதாவது நில், கவனி, செல். சரி, அது என்ன DR? DR என்பது டிவைன் ரூல்ஸ். சரி, நமக்கு ரோட்டில் போகிறப்ப எந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் நம்ம தப்பிக்கலாம், பத்திரமா வீடு போய் சேருவோன்னு நமக்கு தெரியும். வண்டியில் போகிறப்ப கூட என்னடா சொல்லிட்டு வந்துட்டியா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. ஸோ அந்த மாதிரி நம்ம தப்பிச்சு பத்திரமா வீட்டுக்கு வரணும்னா we should follow the road rules. சரி, ஓகே. அதே போல் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து நாம் நல்ல முறையாக பரலோகத்திற்கு செல்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய சித்தம் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? What should be followed to do the God's will? Hallelujah. So to do the God's will we should follow DR. DR in the sense divine rules. Divine rules, தெய்வீக விதிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ண வேண்டும், நாம் பின்பற்ற வேண்டும். சரி, நாம் வசனத்தோடு கூட நாம் பார்க்கலாம். First, stop. In Tamil we can say நில். பொதுவாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, RTO ஆஃபீஸில் எழுதி போட்டிருப்பாங்க, நில், கவனி, செல். I am going to apply the same rules in the divine rules. இப்போ நம்ம வார்த்தையின் மூலமாக பார்க்கலாம். நில், கவனி, செல். எங்கு நாம் நிற்க வேண்டும், எதை நாம் கவனிக்க வேண்டும், நாம் எங்கு செல்ல வேண்டும் என்பதை நாம் தீர்க்கமாக பார்க்கலாம். முதலாவது ஸ்டாப், அதாவது நில். Before any decisions we should stop for think about will of God. நாம் எந்த ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பாக நாம் முதலாவது தேவனுடைய சித்தத்திற்கு நாம் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். தேவனுடைய சத்தம் கேட்ட பிறகு நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். சரி, to know God's power we should stop everything. தேவனுடைய காரியத்தை, தேவனுடைய சித்தம் இந்த காரியத்தில் இருக்கிறது என்பதை நாம் எப்படி உணர முடியும், நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், முதலாவது நிற்க வேண்டும். நிற்க வேண்டும் என்றால் it represents standing or stopping something or being quiet or inactive. இது எல்லாமே நிற்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. சங்கீதம் 46:10 NIVயில் எப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது? Be still and know that I am God. Be still and know that I am God. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஸோ நாம் காத்திருக்கும் பொழுது, நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக நாம் அமைதியாக இருக்கும் பொழுது, அநேக பார்வைக்கு தெரியும் நாம் தோற்று போய்விட்டோம், நாம் நின்று விட்டோம், நமக்கு அவ்வளவுதான், நமக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி எல்லாரோட பார்வைக்கு தெரியலாம். ஆனால் அந்த முடிவிலே ஒரு துவக்கத்தை வைப்பதில் நம்மளோட ஆண்டவர் இயேசப்பா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எந்த காரியம் முடிஞ்சிருச்சுன்னு எல்லாரும் சொல்கிறாங்களோ, இனி இவன் அவ்வளோதான், இனி இவள் அவ்வளவுதான், இனி அந்த குடும்பம் அவ்வளோதான், இனிமேல் அவங்களோட பிஸ்னஸ் அவ்வளோதான், இனிமேல் இவங்களோட ஸ்டடீஸ் அவ்வளோதான் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ, அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, it's not end, it's the new beginning. Hallelujah. ஏனென்றால் தேவனுக்கு பயந்தவர்கள் அவருக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்காக சித்தத்திற்காக அவர்கள் நின்று விடுகிறார்கள். எதற்காக நிற்கிறார்கள் என்றால், to know the will of God. Hallelujah. அதான் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். God is telling, wait, stop doing all things, I will prove. நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அதன் பிறகாக வசனங்கள் வருகிறது. Okay, we should stop doing things. நாம் எதையுமே செய்யாமல் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும். நாம் காத்திருக்கும் பொழுது, நிற்கும் பொழுது, அது எது? தேவனுடைய பிரசன்ஸ், தேவனுடைய அடைக்கலத்திற்குள்ளாக நாம் அடங்கியிருக்க வேண்டும். Stopping is not inactivity, but intentional surrender. Stopping is not an inactivity. நாம் ஒரு இடத்தில் நின்று விட்டோமாக அது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. It's not represent that. இது வந்து அந்த இன்ஆக்டிவிட்டியை குறிக்காது. பட் ஆனால் இன்டென்ஷனல் சரண்டர், இது நாம் கடவுளிடம் நம்மை அர்ப்பணித்து மாம்சீகத்தில் மூவ் ஆகாமல் ஸ்டாப் ஆகி ஸ்பிரிச்சுவலாக மூவ் ஆகிட்டு இருக்கிறோம் ஆண்டவர் கூட. ஹalleluya. எஸ், அடுத்தபடியாக ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உதாரணமாக, Moses stood still at the Red Sea before it parted. அந்த செங்கடல் இரண்டாக பிளப்பதற்கு முன்பாக மோசஸ் செய்த காரியம், ஏ கடலே, இப்போ நான் உன்னை எப்படி பிளக்க போறேன் பார் அப்படின்னு கையை வச்சு பிரிச்சாரா? இல்லை. அவர் செய்தது அப்படி இப்படின்னு வித்தை அடிச்சு அப்படி இப்படின்னு பண்ணாரா? இல்லை. வேற என்ன பண்ணார் அவர்? Just he was standing before the Red Sea and he was waiting for God's answer. Hallelujah. Yes, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று யாத்திராகமம் 14:13 சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் தேவனுக்காக காத்திருக்கும் பொழுது அவர் மிகுந்த பெரிய பயங்கரமான காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹalleluya. யாத்திராகமம் 14:14 இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். When God will do fight for us. எப்போ கடவுள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார்னா, நாம் ஸ்டாப் பண்ணும் பொழுது, நாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டால் அவர் ஸ்டாப் பண்ணி விடுவார். நாம் ஸ்டாப் ஆகிவிட்டால் அவர் ஸ்டார்ட் பண்ணி விடுவார். ஹalleluya. ஆனால் உலகத்தின் பார்வைக்கு இவன் முடிந்து விட்டான், இவன் கலைந்து விட்டான், இவன் குறைந்து விட்டான், இவன் எல்லாம் நாசமாக போயிட்டான்னு நினச்சிருவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ நாசமாக போகலப்பா, நீ நல்லா இருக்க போற. ஹalleluya.
சில நேரங்களில் நாம் சில இடங்களில் நின்று இருப்பது வலிமை குன்றி போனதற்கு சமமாக அநேகர் பார்க்கலாம். ஆனால் it's not that, it represents our, அதாவது it resets our fear to faith. நாம் காத்திருக்கும் பொழுது நாம் ஒரு காரியத்தை செய்யாமல், அதாவது ஒரு சுச்சுவேஷனில், ஒரு சூழ்நிலையில் நாம் நின்று விடுகிறோம். அது எதை குறிக்கிறது என்றால், fear is becoming as faith. நம்முடைய பயங்கள் அது ஒரு நம்பிக்கையாக, தேவன் மீது வைக்கிற நம்பிக்கையாக மாறுகிறது. ஹல்லேலூயா. அடுத்து இரண்டாவது காரியமாக லிசன், இன் தமிழ் கவனி. முதலாவது நான் சொன்னேன் நில், இரண்டாவது கவனி. நாம் எதை கவனிக்க வேண்டும்? Once we stop, we must listen God's voice. Is often quite hard, not in noise but in stillness. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நாம் தேவனுடைய வார்த்தையை கவனிக்க வேண்டும். எப்படி கவனிக்க வேண்டும்? பெரிய சத்தம் இருக்கிற ஒரு பெரிய சத்தம், அநேக சத்தங்கள், அநேக நாய்ஸ் இருக்கிற இடத்துல தேவனுடைய சத்தம் கேட்குமா நமக்கு அப்படி என்றால் அது கேள்விக்குறிதான். ஸோ இந்த இடத்துல நான் உங்களுக்கு பைபிள் வசனத்தை வைத்து சொல்ல விரும்புகிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 3:10 இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. NIV இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. Speak Lord, speak, right? Speak Lord, for your servant is listening. If you are the servant, you can listen. If you are the real servant of God, you can listen. நாம் எல்லாரும் தேவனுக்கு பயந்த தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தால் நாம் நிச்சயமாக அவர் பேசுவதை கவனிக்க முடியும். ஆண்டவர் வானத்தை பிளந்துட்டு பேசுவாரா? பேசணுன்னு இருந்தாருன்னா கண்டிப்பாக பேசுவார். இல்லை அவர் வார்த்தை பைபிள் வசனத்தின் மூலமாக அவர் பேச முடியும். அல்லது பெரிய பெரிய ஊழியர்கள் அல்லது சின்ன சின்ன ஊழியர், சின்ன ஊழியர்கள், பெரிய ஊழியர்கள் அப்படி ஒன்றுமில்லை. தேவனுடைய பார்வைக்கு எல்லாம் ஒன்றுதான். தேவ மனிதர்கள் மூலமாக தேவன் பேசுகிறார், சிறு பிள்ளையின் மூலமாக பேசுகிறார், கழுதையின் மூலமாக பேசுகிறார். எதை கொண்டாவது கூட தேவன் பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் நாம் எந்த சூழ்நிலையிலும் தேவன் பேசுவதை கேட்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறோமா என்றால் அது கேள்விக்குறிதான். Samuel was a great prophet, but his ministry and prophetic ministry started by listening God's voice. Hallelujah. இந்த காரியத்தை நாம் சாமுவேலின் புஸ்தகத்திலே பார்க்க முடியும். சாமுவேலை, சாமுவேலே, சாமுவேலை, சாமுவேலை என்று கர்த்தர் கூப்பிடுகிறார். ஆனால் அவர் ஏலியிடம் போயிட்டு, ஐயா அந்த மாதிரி ஒரு வாய்ஸ், நீங்கள் எதுவும் கூப்பிட்டீங்களா, நீங்கள் எதுவும் கூப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு he understood, right? அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு, சரி இது நம்ம தலைவர் தான் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஹல்லேலூயா. இந்த இடத்துல பாருங்க, சாமுவேலை கர்த்தர் அழைத்தார். அதை சாமுவேலுக்கு புரியவில்லை. அடுத்து ஏலி சொன்ன பிறகு சாமுவேல் புரிந்து கொண்டார், கர்த்தருடைய சத்தம் இது என்று. கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று ஒரு ஃபேமஸான ஒரு வசனம் இது இல்லைங்களா? அதை சொல்றாரு. அடுத்தபடியாக பிரியமானவர்களே, யோவான் 10:27 Jesus said, my sheep listen to my voice, I know them and they follow me. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. என் ஆடுகள், உரிமையோடு சொல்றார் ஆண்டவர், என் ஆடுகள், நான் அவரோட ஆடு. இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க எல்லாம் அவரோட ஆடு. அதனால நம்மளோட வாழ்க்கை ஆட்டம் போடாது. அல்லேலூயா. நம்மளோட அஸ்திபாரம் ஆடாது. நாம் எல்லாரும் தேவனுடைய ஆடு. அதனால் நம்மளுடைய வாழ்வின் அஸ்திபாரம் ஒருபோதும் ஆடாது. ஏனென்றால் என் அஸ்திபாரம் கிறிஸ்துவாய் இருக்கிறதுனால் நான் அசைக்கப்படுவதில்லை. என்னுடைய வாழ்வு மணல் மீது கட்டப்பட்ட வாழ்வு இல்லை. எனது வாழ்வு வைக்கோல் மீது கட்டப்பட்ட வாழ்வு இல்லை. என்னுடைய வாழ்வு தேவன் மீது கட்டப்பட்ட வாழ்வு. ஹல்லேலூயா. அவர் நீதியின் சூரியன். அவருடைய வார்த்தைக்கு நாம் கேட்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நாம் செவிகள் கேட்க வேண்டும். இன்று நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்காமல் எதையெல்லாம் கேட்கிறோம், எதற்கெல்லாம் வஞ்சிக்கப்பட்டு போகிறோம்? ஸோ நாம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு வாழ்வாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் தேவனுடைய ஆடுகள் என்று உரிமையாக சொல்லுகிறார். இவர்கள் என் ஜனங்கள், என் துதியை சொல்லி வருவார்கள். இவர்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன். ஆண்டவர் பாருங்க, ஹீஸ் லவ்விங் அ லாட். நம்மளை மிகவும் அதிகமாக நேசிக்கிறார். அவருடைய ரத்தத்தை விலைக்கிரயமாக கொடுத்து நம்மை பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தகப்பனுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. அவருக்கு நாம் செவி கொடுத்தால் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் ஐயோ. மூன்றாவது காரியமாக கோ. முதலாவது சொன்னேன் நில், இரண்டாவது சொன்னேன் கவனி, மூன்றாவது சொன்னேன் போ. I mean in English go. Go அப்படின்னா என்ன அர்த்தங்க? போ அப்படின்னு அர்த்தம். எப்படி போகணும்? Go with obedience. கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு நம்ம சாமுவேல் ஐயா சொன்னார். இந்த இடத்துல கோ யாரை சொல்லி நம்ம விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னா நம்மளோட ஃபாதர் யாரு? நம்ம ஆபிரகாம். ஆபிரகாம் ஐயா ஆண்டவர் கூப்பிட்டு சொல்கிறாரு, நான் சொல்கிற தேசத்துக்கு நீ போகணும்ப்பா. இப்போ இருக்கிற தேசத்தை விட்டுட்டு, உன்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் விட்டுட்டு, உனக்கு இருக்கிறது so and so God told, right? ஆபிரகாமை கடந்து போக சொல்கிறாரு. உடனே yes Lord, I will move. உடனே கீழ்ப்படிந்து அவர் போகிறார், ரைட்? அதே போல் மார்க் 16:15 எப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது? Mark 16th chapter 15th verse NIVல, go into all the world, go into all the world and preach the gospel to all creation. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு செல்ல நாம் போக வேண்டும். முதலாவது நிற்க வேண்டும், இரண்டாவது கவனிக்க வேண்டும், மூன்றாவது போக வேண்டும். எதற்காக போக வேண்டும்? நம்மளுடைய பயணத்திலே ஒரு நோக்கம் வேண்டும். எந்த ஒரு பயணத்திற்கும் ஒரு நோக்கம் வேண்டும். இப்போ நான் உதாரணத்துக்கு இருக்கிறேன்.
நான் ஒரு பஸ்ஸில் ஏறிட்டேன், கண்டக்டர் வந்து டிக்கெட் கேட்குறாரு, காசு கொடுப்பா, எந்த ஊருக்கு போப்பா ஒன்றுண்டு. நான் எதுவுமே சொல்லாமல் உட்காந்துருக்கேன். என்ன சொல்லுவார்? வண்டி இடையில நிப்பாட்டிட்டு இறக்கி விட்டுருவார். ஹல்லேலூயா. அதே போல் நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய பயணத்தில் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம். நம்மளுடைய பயணம் என்று இருந்தால் அதற்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். ஒரு நல்ல ஒரு பெரிய வெஹிக்கிள், ஒரு பெரிய கார், அதில் ஃபுல்லாக பெட்ரோலை ஃபில் பண்ணிவிட்டு வண்டி சாவி எடுத்து நீட்டாக டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணி சென்டெல்லாம் அடிச்சுட்டு வண்டியில் உட்காடுறோம். வண்டியில் உட்காந்தோடனே ஸ்டார்ட் பண்ணி போகிறோம். எங்கே போகிறோம்னு தெரியாமல் போயிட்டே இருந்தால் what is the purpose of the travel? பிரியமானவர்களே, இப்படி தான் நம்மளுடைய வாழ்விலும் கூட அநேக நேரங்களில் நம்மளுடைய நோக்கை, நம்மளுடைய இலக்கை நாம் மறந்து நாம் வழுக்கி விழுகிறோம், நாம் விலகி ஓடுகிறோம். ஹல்லேலூயா. ஸோ நாம் இந்த இடத்திலும் நாம் சரியான டைரக்ஷனை நோக்கி போக வேண்டும். மார்க் 16:15 சொல்லப்பட்டதை போல, நீங்கள் உலகம் எங்கும் போய் என்ன செய்ய வேண்டும்? உலகம் எங்கும் போய் ஃப்ரெண்ட்ஸை சேர்க்கணுமா? உலகம் எங்கும் போய் சம்பாதிக்கணுமா? Yeah, earning is important, but first God's work is very very important. முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் அவருடைய நீதிகளையும் தேடுங்கள். தேவனையும் அவருடைய நீதிகளையும் ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினால் நாம் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் அறிவிப்பது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. சுவிசேஷம் அறிவிக்காமல் போனால் நமக்கு ஐயோ. ஹல்லேலூயா. இந்த இடத்திலும் கூட எபிரேயர் 11:8 நாம் பார்க்க முடியும். எபிரேயர் 11:8 பார்க்க முடியும். தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனார்கள். யார் புறப்பட்டு போனான்? நமது ஆபிரகாம், விசுவாச தந்தை, ரைட்? அவர் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு? தான் போகும் இடம் இன்னதென்று தெரியாமலே அவர் போகிறார். ஹல்லேலூயா. என்ன ஒரு விசுவாசம் பாருங்களேன். இதெல்லாம் வந்துட்டு ஒரு ப்ராக்டிக்கலான லைஃப்பில் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஆனால் அப்ளை பண்ணி தான் ஆகணும். அதில் அப்ளை பண்ணுறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. If you want to be the winner, you must apply the faith in your life. Hallelujah. ஆனால் ஃபெய்த் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபியர் மலை போல குமிஞ்சிருக்கும். அந்த மலை போல பர்வதங்கள் போல குமிஞ்சிருந்தாலும் சங்கீதம் 95 சொன்னது போல கர்த்தருடைய பிரசன்னம் பெரிய பர்வதங்களெல்லாம் உருகி போயிடும். பிரசன்னத்தில் இருந்தோம்னா பர்வதங்களெல்லாம் தூசி மாதிரி ஆகிடும். ஹல்லேலூயா. இந்த இடத்துலும் கூட 11:8 இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் கரை காணா படகை போல, கரை காணா படகை போல. கப்பல் எப்படி போகும் கரையை கண்டுபிடிக்கிறதுக்கு? அதே போல் ஆபிரகாம் வந்து போகிறாரு, இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோடு போகிறார். ஹல்லேலூயா. அதே போல் நாம் போக வேண்டும். மத்தேயு 14வது அதிகாரத்தில் ஒரு வார்த்தையை நாம் எப்படியாய் பார்க்க முடியும். Peter went out of the boat at Jesus word. பேதுரு வந்து ஏசப்பாவினுடைய வார்த்தையை கேட்டு அவர் எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின்னாடி போனார். ஹல்லேலூயா. இப்படியாய் நாம் நிற்க வேண்டும், இப்படியாய் நாம் கவனிக்க வேண்டும், இப்படியாய் நாம் போக வேண்டும். ஹல்லேலூயா. நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். தேவனுடைய பிரசன்னம் உங்களை நடத்தும், அவருடைய கரம் உங்களை வழிநடத்தும். அவருடைய வார்த்தையினால் சொன்ன எல்லாவற்றையும் அவருடைய கரத்தினால் செய்ய வல்லவராய் இருக்கிறார். வசனத்தில் பார்த்ததை போல நீங்கள் சும்மா இருப்பீர்கள், அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்குகள் நீரினால் வழிந்து ஓடும். நீங்களும் உங்கள் ஆடுகளும் மாடுகளும் மிருக ஜீவன்களும் எல்லாம் திருப்தியாகத்தக்க ஒரு பெரிய பசும்புல் மேய்ச்சல் உங்கள் வாழ்விலே தேவன் தரப்போகிறார். ஆனால் ஒன்று நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் மட்டுமென்றால் நீங்கள் மட்டும் இல்லை, நானும் தான், including everyone should do these three things. In the presence of Lord we have to stand. In the presence of Lord we have to listen. In the presence of Lord we have to go. அப்படி இருந்தால் நாம் எல்லா காரியங்களையும் சாதிக்க முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நேரத்திற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். நில், கவனி, செல் என்ற வார்த்தையை கொடுத்து என் ஆண்டவரே, என்னுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் சிந்தைகளை ஆட்கொண்டு இந்த வார்த்தைகளை தந்ததற்கு நன்றி அப்பா. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு விலையேற பெற்ற ஆத்துமாக்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டும். ஆண்டவரே, தாங்கள் போகிற பயணம் எவ்வளவு தூரம் என்று தெரியாமலும் இலக்கை அறியாமலும் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஒவ்வொரு சகோதரி சகோதரர்களையும் கர்த்தர் தாமே தொட்டு சுகப்படுத்தும்படியாகவும் ஆண்டவரே ஒரு நோக்கத்தோடு அவர்களை அழைத்திருக்கிறீர். அவர்கள் அழைப்பிலே நீர் உம்முடைய அபிஷேகத்தை தந்து ஆண்டவரே அவர்கள் வாழ்விலே வாழ்ந்து ஜெயிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நிற்க வேண்டிய இடத்துல நிற்க செய்யுங்கப்பா. லிசன் பண்ண வேண்டிய இடத்துல லிசன் பண்ண வைங்க. போக வேண்டிய இடத்திற்கு போக வைங்க. உங்கள் கரத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருடைய கரம் வல்லமை உள்ளது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சரிங்க, நீங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கிறீங்களா? ரொம்ப நாளாக ஸ்டாப் பண்ணியிருக்கீங்களா? லிசன் பண்ணிட்டீங்களா ஆண்டவரோட வார்த்தையை? அவர் சொல்கிறாரு, go. Right? May God bless you. Thank you.